வணக்கம், நான் வந்து தனுஷ்யா. நாங்கள் Master of Social Work Pondicherry யூனிவர்சிட்டிலேருந்து வந்திருக்கோம். புதுச்சேரியிலேருந்து இங்கே நாங்கள் சென்னைக்கு ஆஹ், தமிழ்நாடு அர்பன் ஹேபிடேட் டெவலப்மெண்ட் போர்டுக்கு பார்க்க வந்திருக்கோம். எதுக்காகனா பா டிவிஷன் நைன் பெரும்பாக்கத்துக்கு வந்திருக்கோம். பாண்டிச்சேரியில் வந்து நிறைய ஸ்லம்ஸ் இருக்குது. பட் அதையும் தாண்டி சென்னையில் வந்து top class of slum clearance board நாங்கள் பார்த்துருக்கோம். பட் அதோட நேம் சேஞ்ச்க்கு அப்புறம் ஆஹ், நகர்ப்புற வாழ்க்கையை எந்த அளவுக்கு மேம்படுத்தலாம் அப்படின்ட்டு இங்கே வந்து நாங்கள் கற்றுக்கிட்டோம். இங்கே வந்து ஒரு வீடு மட்டும் பத்தாது, பேசிக்கான ஒரு வீடு, தண்ணி அது மட்டும் பத்தாது. அதை தாண்டி எம்ப்ளாய்மெண்ட் டெவலப்மெண்ட், அதுக்கப்புறம் வந்து நிறைய மேம்பாட்டு வந்து க்ரியேட் பண்ணியிருக்காங்க. கல்வியாக இருக்கட்டும், சுகாதாரமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து இங்கே ரொம்ப நல்லா இருக்குது. நாங்கள் இதை பார்த்து வந்து எப்படி எங்களோட ஃப்யூச்சரில் நாங்கள் ஒரு சோஷியல் ஒர்க்கராக ஒர்க் பண்ணணும்னு கற்றுக்கிட்டோம். அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு வந்து executive engineer Mister Kumaresan sir வந்து எப்படி ஒரு ஒரு பில்டிங் வந்து டென்சிட்டி பாப்புலேஷனுக்கு கரெக்டாக இருக்கணும், அந்த பில்டிங்கை எப்படி மெயின்டைன் பண்ணணும், அதுக்கான மெயின்டெனன்ஸ்லாம் கவர்மெண்ட் வந்து என்ன இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காங்க அப்படின்னு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணார். அது மட்டும் இல்லாமல் நிர்மல் ராஜ் சிசிடிஓ வந்து எங்களுக்கு இந்த கம்யூனிட்டியில் எவ்வளோ மெம்பர்ஸ் இருக்காங்க, எவ்வளோ ஃபேமிலிஸ் இருக்காங்கன்னு கிளியராக சொன்னார். அதையும் தாண்டி இவ்வளோ ஃபேமிலிஸ் வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். பட் அவர் எந்த அளவுக்கு சின்ன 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 ப்ரோக்ராம்ஸ் மூலயமா அவங்களுக்கு வந்து எடுத்து சொல்லலாம் அப்படின்னு கிளியராக சொன்னார்.